உங்களை நினைத்தே என் உயிரை போக்கிக் கொள்வேன்
சரி என்று உண்ணாமல் உறங்காமல் பாருங்கள், காற்றை மட்டும் உணவாக எடுத்துக்கொண்டு வெள்ளி மலையில் இருக்கக்கூடிய அந்த விமல பரனை நோக்கி சிறப்பான ஒரு மாபெரும் தவத்தை செய்கின்றார். சரி சரி ஆக
குழந்தை வரம் வேண்டும் என்று சொல்லி குரு பரனை தான் நினைத்து இந்த கோமகன் தவங்கள் செய்ய என் ஆனது பாருங்கள்.
சரி என்னமா என்னது?
அப்படியே தபசு செய்து தபசு செய்து
தபசு செய்து
அலைகரையில் அவர் இருக்கே அவர் இருக்கே
அப்படியே தபசு செய்து தபசு செய்து
தபசு செய்து
அலைகரையில் அவன் இருக்கே அவன் இருக்கே
சிற்பமுள்ள கைலாசோ கைலாசோ
ஏ கைலாசோ
சிவனிடத்தில் பார்வதியாள் பார்வதியாள்
செப்பமுள்ள கைலாசோ கைலாசோ
கைலாசோ
சிவனிடத்தில் பார்வதியால் பார்வதியால்
சமயம் இது என்றுமையாள் என்றுமையாள்
உமையா
சங்கரனோடே துரைப்பாரே துரைப்பார்
சமயம் இது என்றுமையா என்றுமையா
என்றுமையாள்.
சங்கரோடு ஏது உரைப்பார் ஏது உரைப்பார்.
இப்படி இந்த அரியரச குமார் மங்கைவதியிலே சமுத்திரத்தின் ஓரமாகவே அப்படி அழகாக தவங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சரி சரி அம்மா சரி
சமுத்திரத்தின் நீரை தவங்கள் செய்து கொண்டு இருக்க அங்கே வெள்ளிமலை ஆனதிலே விமல பகவான் சிறப்பாகவே ஆதிபராசக்தியோடு அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி ஆகா சரி சரி அம்மா சரி சரி
அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய சமயம் அம்பிகை ஆதிபராசக்தி சமயம் இது என்று சொல்லி அம்மா அப்படி ஈசன் முகம் பார்த்து கேட்கின்றார்கள்.
சரி உமையவளே, என் உள்ளம் கவர்ந்த மலைமகளே, தாய் குலத்தின் தலைமகளே, என்ன என்ன செய்தி?
சுவாமி பகவானே, சரி ஆமா, உங்கள் மீது எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன பார்வதி, என் மீது உனக்கு அப்படி என்ன ஐயப்பாடு இருக்கின்றது?
இங்க பாருங்க, எனக்கு ஒரு சந்தேகம், அதை இப்போது கேட்பேன், நீங்க சரியாகவே சொல்ல வேண்டும்.
என்ன? பரவாயில்லை, இப்போது யாம் தெளிவாக இருக்கின்றோம். எதை கேட்டாலும் பதில் உரைப்பதற்கு யாம் அயனமாக இருக்கின்றோம்.
அதான் முகத்தை பார்த்து தெரிந்து கொண்டேன் ஆஹ் உங்க மனசு எப்படி இருக்குன்னு சொல்லி.
உறுதியாக கண்ணுகள். சரி ஆகா
ஆகையினால் எனக்கு என்ன சந்தேகம் என்று சொன்னால்,
அப்படி உனக்கு என்ன ஐயப்பாடு?
பகவானே, ஒரு நாளையிலே இமயகிரி கையதானோ இணை முடிக்க வரும்பொழுது சடையும் இல்லை பாம்பும் இல்லை தலையோடு கையில இல்லை
என்ன என்ன ஆக கையே தானோ வரும்பொழுது பாம்பும் இல்லை, கையிலே இல்லை,
உடையுருண்டு யானை இதோ
புடை உருண்டை யானை இட்டோ
புலி தோலும் உடைப்பதில்லை
ஓடு உருட்டை யானை
துடையுருண்ட யானையின் தோள்
புலி தோலும் உடுக்கவில்லை.
சுடலையிலே ஆடாமல்
ஆடாமல்
சூரியன் போல் வந்தீரே,
வந்தீரே
சாகம்பல் அணிவாரே, பேயோடு குதிப்பாரே, பிரம்மனோட முட்டலும்பை இடடியிலே சுமப்பானே, துரிதமுட நாமுமகே
அணிவானே குதிப்பானே முட்டலும்பை சுமப்பானே துரிதமுடன் நாமுமக்கு
சோறு ஊட்ட மாட்டேனோ,
ஓடு துரிதமுடன் நாமுமக்கு
துரிதமுட நாமுமகே.
சோறு ஊட்டு மாட்டீரோ.
ஈசா கைலங்கிரி வாசகரே, உங்கள் மீது எனக்கு என்ன சந்தேகம் என்று சொன்னால்,
என்ன அப்படி என் மீது உனக்கு என்ன ஐயப்பாடு உமையவளே?
ஐயப்பாடுன்னா கைலாச மலையிலே நீங்கள் இப்படி அங்கே கழுத்திலே ருத்ராட்ச மாலை, பாம்பு மாலை, காவி உடை, தலையிலே சடாமடியோடு அமர்ந்திருக்கின்றீர்கள்.
அதான் சரி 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 ஆமா
ஆனால் ஒரு நாளையிலே இமையரசனுக்கு மகளாக வளர்ந்து வரும் பொழுது தாங்கள் என்னை மணமுடிக்க வேண்டும் என்று வந்தீர்கள்.
சரி சரி
அந்த மணக்கோலத்தை காண வேண்டும். அப்படி ஒரு அழகு.
சரி
சூரியன் உதித்து வந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல் பிரகாசமாக இருந்தீர்கள்.
அம்மா சரி சரி சபாஷ்.
அந்த கோலத்தை அதன் பிறகு பார்த்ததே கிடையாது. இப்ப பாருங்க, இந்த வெள்ளிமலைக்கு என்னைக்கு வந்தோமோ அன்னையிலிருந்து இப்ப வரைக்கும் இப்படிதான் இருக்கீங்க.
ஆஹா சரி.
இங்க பாருங்க,
உமையவளே, இது கூட உனக்கு தெரியாதா? கல்யாணத்திற்கு முன்பாகவும் கல்யாணம் கட்ட வருகின்ற பொழுதும் ஒரு ஆண்மகன் எதற்காக அப்படியே ஆடை ஆபரணத்தோடு அழகாக வருகின்றான்?
ஆமா, கல்யாணத்தை அன்னைக்கு மட்டும்தான் உங்க அலங்காரம்.
சரி.
கல்யாணத்துக்கு முன்னாலேயும் அப்படி அழகான நம்ம உடை உடுத்துட்டு அப்படி பந்தா வளைஞ்சாதான் பொண்ணு தருவாங்க. அப்ப கல்யாண வீட்டுக்கு நாலு பத்து பேர் வருவாங்க. அப்ப மனுஷன் மாப்பிள்ளை கொடுத்து செம்முன்னு இருக்கணும்.
ஆமா,
கல்யாணம் முடிஞ்ச பிறகு அப்புறம் என்ன கதை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பொண்ணா தேடணும்.
அதுக்கு கிழிஞ்சு போன லுங்கி தானே.
அது என்ன ஒரு நேரம் பொண்ணா தேட போறோம்? ஒரு எந்த துணி போட்டான்னு எப்படி இருந்தானே இல்ல பொண்டாட்டி தான் வேண்டாம்னு சொல்லிட்டு ஓடிட முடியுமா?
ஆமா.
அதான்டா உங்க மனசுல என்னவே.
அம்மா ஆஹ் கல்யாணம் கட்டுற வரைக்கும்
அதுக்கு பிறகு உங்க மனசே மாறிடுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி அப்படி இப்படி இருந்தா டேய்
ஆஹ்
ஆ.
இப்படிலாம் அலைஞ்சா பொண்ணு கட்டி தர மாட்டாங்க.
அவன் உடுத்த துணி கூட மாத்த மாட்டானா? அவன் உடுத்துட்ட துணி அஞ்சு நாள் ஆச்சு மாத்திருக்கானா, அவனுக்கு மட்டும் பொண்ணு கொடுப்பான் அப்படிம்பாங்க.
அப்படியா? ஐயோ வாங்க. ஆமா.
கல்யாணம் கட்டின பிறகு மாத்தினா மாத்தாட்டினா
கல்யாணத்துக்கு எட்டின பிறகு கோலமே மாறிடும்.
சபாஷ்.
நிறைய ஆண்கள் அப்படித்தான் அலைகிறாங்க.
சரி
ஏன்னா நீனும் அப்படித்தானே அலைகிற.
ஆமா ஆமா.
அம்மா, இவன் கந்தையானாலும் கசக்கி கட்டு.
ஆ
நம்ம தேசத்துல மகாத்மா காந்தியடிகள் சொல்லியிருக்கின்றார்கள், அதாவது புது புது துணியா தான் போடணும்னு இல்லம்மா,
ஆ
சரி,
உடுக்கக்கூடிய துணியை அழுக்கு இல்லாமல் துவைத்து உடுக்க வேண்டும், தான் உடம்புல நோய் வராது. அதை சிறப்பு.
வராது.
இங்க பாருங்கள் பகவானே, எதற்கு தாங்கள் இப்படி இருக்கின்றீர்கள்?
என்ன? ஆகா.
கல்யாண கோலத்தோடு வந்தீர்கள், அது அழகாகவே இருந்தது.
சரி.
ஆனா இப்ப பாருங்க, கழுத்துல உத்திராட்ச மாலை, காவி வேசி, தலையிலே சடாமுடி, நேரே தில்லைவன காட்டிலே சென்று சாம்பலை எடுத்து பூசிக்கொண்டு அங்கு இருக்கக்கூடிய முட்டலும் எடுத்து மெய்யெங்கு போட்டுக்கொண்டு ஒரே ஆட்டமாக ஆடுகின்றீர்கள்.
சரி. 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 ஆமா. சரி.
அது திருவோடு கையில் எடுத்து பிச்சை வேற எடுக்க போறீங்க.
சரி.
என்ன கொடுமை சுவாமி இது!
உமையவளே, இதையெல்லாம் உண்மையிலே கல்யாண கோலத்தோடு வருகின்ற பொழுது நான் இருந்த கோலத்திற்கும்
என்ன?
சரி.
எதற்காக யாம் இப்படி இருக்கிறோம் என்பதற்கும் இந்த திருவோடு இந்த நெற்றியிலே இந்த சுடுகாட்டு சாம்பல் இதற்காக பூசியிருக்கிறேன், உத்ராட்ச மாலை இதற்காக கழுத்திலே போட்டிருக்கின்றேன்.
ஆமா. சரி.
இதையெல்லாம் உன்னிடத்திலே உமையவளை இது வேளையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பார்த்தாயா வெள்ளிமலையை முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள் கிம்புருடர் கிணநாத சித்த வித்யாதர்கள் சங்கத்தார் சமயத்தார் தானவர் வானவர் வர்ணன் வாயுவும் அக்னியும் மருமகன்.
சரி.
சரி.
அவங்க வெயிலுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்காங்க.
கோடான கோடி கோடான கோடி தேவக்கணங்கள் இங்கு அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி,
சரி.
ஆகினால் இந்த தமுக்கத்தை இந்த வெள்ளிமலையில் வைத்து சொல்ல முடியாது. நான் கூப்பிடக்கூடிய இடத்திற்கு என்னுடைய பின்னாலே வருவாய் என்று சொன்னால்
அம்மா.
ஆமா.
இந்த இறைவன் அங்கு வைத்து உனக்கு குறைப்போம்.
ம்.
அப்படியாகட்டும் சுவாமி.
ஆக
எனக்கு என்னுடைய சந்தேகம் தீர வேண்டும்.
சரி.
எதற்கு தாங்கள் அப்படி இருந்தீர்கள்?
சரி.
எதற்கு இப்போது இப்படி இருக்கின்றீர்கள்?
சரி.
எனக்கு காரணம் தெரிய வேண்டும் என்று சொல்லி பாருங்கள்.
அப்படின்னா புறப்பட்டு போகலாம் ஆக.
பகவான்.